ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2-3 நாளாக சரியாக வீடியோ எடுக்கல, போஸ்ட் பண்ணவும் இல்லை. அதனால் இன்றைக்கி ஒரு vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ வந்து சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். பெரியம்மா எங்கே சுகாஸ்? பெரியம்மா எங்கேன்னு தெரில. இந்த ஜீவன்களால் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இங்க பாருங்க இந்த ஜீவன்கள். ஆராதனை நேற்று ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. ஏன் தர்ஷன்?
அது அண்ணதான் தந்துச்சு.
தர்ஷன் நீங்கள் இல்லை சுகாஸ், கீழே தள்ளி விட்டு ஆராதனா தர்ஷனை அங்கே ஒரு மூக்கில் லைட்டாக சராய்ப்பு ஏற்பட்டுருச்சு.
அப்புறம்
ஏ தர்ஷன், பனின்னு பெருசாக இருக்கும் போல இருக்குது.
அந்த இடத்த காட்டிடுறியா?
இடமெல்லாம் வேண்டாம், இப்படி தள்ளக்கூடாது ஆராதனா.
நான் இல்ல, அண்ணா.
ஆ வேற யாரு? அப்பவுமே தர்ஷன் வந்து உயரமான இடத்துல தான் உட்காருவாங்க. அவங்க வந்து அடங்கவே மாட்டாங்க. ஏ தர்ஷன், இந்த மாதிரி மேலடா இந்த திட்டு இங்கே பாரு, இப்போ கூட அங்கே ஏறி கொண்டுக்கிற மாதிரி ஹைட்டில் விழுந்தாலுமே ஏ மூட்டை கீது விழுந்துற போதுற இறங்கு.
அம்மா கையில அண்ணன் சொல்லுச்சு.
இந்த மண்டையை மட்டும் ஹைட்லேயே தான் உட்காருவான். ஏன்னா அவன் கூடையாக இருப்பானா, அதனால ஹைட்டில் தான் இருக்கிறான்.
ஏறி உட்காந்தாலும் ஆறாம் சைஸ் தான் இருக்கான். இது
ஏன் அவன் உட்காந்துட்டு இருக்கிறான், நின்றுட்டே இருக்கிறான். உனக்கு மூட்டை மேலே
இங்க ரெண்டு அரிசி மூட்டை இருக்குதுல்ல?
இருந்தாலும் உட்காந்துட்டு தான் இருக்கிறான். ஆ அதானே சேர்.
நான் தான் இது.
தர்சனா உலகமாக ஹைட்டு, வாய்க்கு மட்டும் குறைச்சலாக இருக்காது. கீழே விழுந்துடாதீங்கள்,
பொம்மை.
இறங்கு. இங்கே ஃபேன் போட்டு படுங்க வந்து. நான் வந்து என்ன சமையல் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரைப்பருப்பு சாம்பார். அவரைப்பருப்பு சாம்பார் செஞ்சு சாப்பாடு. தயிர் வேணால் வாங்கிக்குவோம், கடையில் தான் வாங்கிட்டு இருக்கிறேன். இல்லாட்டி அவரைப்பருப்பு சாம்பாரோடையே சாப்பிட்டுக்குவோம். புளி ரசம் வச்சா வேஸ்ட்டாக போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரும் சாப்பிட்றதில்ல. காய்கறி எதுவுமே இல்லை. இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு தான் சாம்பார் வைக்கணும். காய்கறி வந்து நாளைக்கு சந்தை, நாளைக்கு வாங்கிக்கலாம்னு பெரியம்மா சொல்லிட்டாங்க. அதனால் கடையில் எதுவுமே வாங்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டு சமையல். இந்த 2 நாளாக ஆற்றுல நல்லா ஆட்டம் போட்டாச்சு. ஆ சொல்லுங்க
அண்ணா வந்து அடிக்குது.
உகாசே.
அடிக்கவே இல்லம்மா, குச்சியில போய் பண்ணேன்.
இவங்க பஞ்சாயத்து மட்டும் என்னால் தீர்க்கவே முடியறது இல்லைங்க.
அந்த குச்சியில
அது எதுக்கு தெரியுமா அந்த குச்சி? நீ மறுபடியும் அந்த டிச்சுக்கு போனீங்கன்னா அடிக்கிறதுக்கு.
ஏதோ மேல இருந்தா
நேத்தானே உளுந்து அது அந்த டிச்சில் இருந்து தாங்க ஃப்ரெண்ட்ஸ் உளுந்தது. அந்த திட்டு மேலே ஏற வேண்டாம்னு சொன்னால் கேட்கறதில்ல. அங்கே ஏறி எல்லாம் சண்டை போட்டு இந்த அடங்காப்பிடியார் தள்ளி விட்டுருச்சு.
அடங்காசுதாரி.
அடி உளுந்துரு ஆராதனை உனக்கு சிரிச்சுட்டு நீனா என்ன குறும்புன்னு தரீங்களா இவங்களை வச்சு. சரி கம்முனு கம்முனுருங்க. பாருங்க பாருங்க, இவங்க சண்டையே தாங்க முடியாது.
எதுக்கு வாய் மட்டும் பெருசா இருக்கு?
என்னடா பண்ணுறீங்க?
புழுகாண்டி.
ஏய் அடிச்சு
தாடா புழுகாண்டி.
வாய் கொடுத்துரு கொஞ்ச நேரம் அவனுக்கு, கொஞ்ச நேரம் அவனுக்கு.
ஆஹா, இது எனக்கு.
அதை நீ கையில் வச்சுக்க, அதை கையில் வச்சுக்க, அவனை அதை மட்டும் வச்சுட்டு
இது அதை மட்டும் வச்சுக்கோ.
அதை மேலே வை பத்திரமா.
ஓட மாட்டேங்குது.
ஆடாது, நீ கழட்டி கழட்டி வீசின்னு எப்படி ஓடு.
டிக்கி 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 டிக்கி.
அந்த ஒன்றை வச்சுட்டு ரெண்டு பேரும் விளையாட்டு காட்டுறீங்க. கொண்டா மேலே வச்சிடல, நான் கொடு. ஃப்ரெண்ட்ஸ், அதை அப்புறம் ரிவீல் பண்ணிக்கலாம். அது தனியாக ரிவீல் பண்ணிக்கலாம்.
நான் தான் தர மாட்டேன்.
ஒரு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்
பேட்டரி. உனக்கு அது, எனக்கு இது. பேட்டரி. பேட்டரி எனக்கு. பேட்டரி. உனக்கு தானே அது, நீ தானே குடுத்த.
கொடுத்துரு. சரி இங்கே வாரு சுகாஸ், 5 நிமிஷம் கொடு, அப்புறம் வாங்கி நான் மேலே வச்சிடறேன். யாருக்குமே வேண்டாம், கொடு.
நோ நோ, 5 நிமிஷம்.
அடி பின்னிடுவேன்.
இவனுக்கு 5 நிமிஷம், அப்புறம் எனக்கு 60.
நான் மேலே தூக்கி வச்சிடறேன், யாரும் எடுக்க வேணாம்.
10 நாள்.
ஒன்றை வச்சுட்டு போக்கு காட்டிட்டு இருக்கிறாங்களா மாற்றி மாற்றி.
இது என்னது?
ஆராதனா கூட பரவாயில்ல, ஆராதனா குட்டி அதை கேட்கறதே இல்லை.
என்னது?
ஆராதனா அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் அதை வச்சுட்டு சண்டையோ சண்டை.
இவனுக்கு கைக்கே சுத்த முடியல. வாங்கி வாங்கி.
பரவாயில்ல, அவன் அப்புறம் குழந்தை பையனுக்கு தெரியுமா?
புழுகாண்டி பையன்.
பெரியப்பா வருங்க படுத்துட்டு இருக்கிறாரு. வெயில் வேற வந்துருச்சு.
குரு பையன்.
பெரியம்மா துணி துவைச்சிட்டு இருக்கிறாங்க.
அம்மா,
ஓகே, நான் இப்போ பெரியப்பா போய் நிழல்ல படுக்க வச்சுட்டு
பேட்டரி போட்டு சுட்டா.
அப்புறம்தான் வேற வேலை.
பேட்டரி போட்டு சுட்டியா இல்லையா?
எதுக்கு சண்டை வந்துச்சு?
வச்சு குச்சி வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தான்.
ம்
அதுக்கப்புறம் எங்கேயாவது கண்ணு எங்கேயாவது வச்சிருக்கான்.
ம் ம்
என்ன கண்டுபிடிச்சிட்டானா, கண்ணு முடுன்னு சொல்லி எங்க குத்துறான். அப்புறம் எட்டி உதைக்கிறான்னு
ஏன் தரிசனம்?
அவனை அடிக்கிட்டா.
ஆ
அண்ணா வச்சிருந்தா கால்ல மிதிச்சிச்சு கைய. எட்டி உதைக்கிறான் வயிற்றுலயே. அப்புறம் இங்க குத்துறான்.
எதுக்கு உதச்சானாவ?
இந்த குச்சிய நான் ஒளிச்சு வச்சேனா,
சே சே நீ மெதுவா பேசு, ஏன் இவ்வளோ கத்து கத்துற?
குச்சியை ஒளிச்சு வச்சானா, அதனால நான் கண்டுபிடிச்சனா கண்ணு முடுன்னு சொல்லி குத்துறான்.
ம் சரி, அவனுக்கு தெரியாதுல்ல விடு, சின்ன பையன் தானே.
உனக்கு தெரியாதுன்னா குத்துவானா?
அதுக்கே கத்துற?
அவன் எதுக்கு என்ன குத்துறான், எட்டி உதைக்கிறான்?
இப்போ எதுக்கு கத்துற?
எதுக்கு எட்டி உதைக்கிறான்?
எதுக்கு கத்துற? மெதுவா பேசுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிற.
ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான்.
சுகாசு வாய் ஓவரா பேசிட்டு இருக்காத. அடிச்சானே எங்கிட்ட வந்து சொல்ல மாட்டியே நீ, அடிப்பிய அவனை?
இவன் எட்டி உதைக்கிறான்.
சரி நீ தள்ளிப்படு, அவங்ககிட்ட படுக்காத. ஆராதனா யார் மேல தப்பு சொல்லு ஆராதனா. நீ என்ன கூட சேராத.
24 மணி நேரம் சண்டை போடுவது எப்படின்னா இவங்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கலர்ஃபுல்லான அவரைப்பருப்பு சாம்பார் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அப்புறமா சாப்பாடு விசில் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாப்பாடு செய்யறது கூட பெரிய வேலை இல்லைங்க. பாருங்க, பெரியம்மா வந்து மிளகாத்தூள் வந்து அரைச்சி தர சொல்லி நான் செலவெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்க வறுத்து அரைச்சி கொடுத்தாங்க. இது வந்து சாம்பாருக்கும் போட்டுக்கலாம், காய்க்கும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதை தான் போட்டிருக்கேன், சாம்பார் பொடி போடல. ஆனாலும் மனம் சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்குன்னு நினச்சேன், பரவாயில்ல, சாம்பார் நல்லாவே இருக்கு. இது வந்து புளி வந்து கொஞ்சம் பழைய புளி கருப்பாக இருந்துச்சுங்களா, அதனால கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா கலர் சூப்பராக இருக்கும். கலராக முக்கியம், நமக்கு டேஸ்ட்டு தானே முக்கியம். சாப்பாடு செய்யறது கூட பெரிய வேலை இல்லைங்க, இவங்களை சாப்பிட வைக்கிறது எனக்கு பெரிய வேலை. வேறு ஆடிட்டு இருக்குது.
இன்னைக்கு என்னம்மா
துவரப்பருப்பு சாம்பார்.
என்னம்மா எல்லாம் பருப்பு பருப்பா செய்யறான்?
காய் காயா இல்லையே, நாளைக்கு தான் சந்தையே.
எல்லாம் பருப்பு பருப்பு.
நாளைக்கு காய் பாரு, ஏறிட்டேன் பாரு. இந்த மூட்டை விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, மூட்டை விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, இந்த மூக்கு இருக்குது இல்லை, இந்த மூக்குலேயும் மறுபடியும் அடிச்சிரு. இறங்கு இறங்கு தெய்வமே, தெய்வ பிறவி. பாரு இறங்க மாட்டேன், டைட்டாக பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா, உடும்பு புடி பிடிச்சிக்குவான். சாஞ்சர போகுது. குச்சி எடுத்துட்டு வந்தா தான் திருந்துவிட்டு எனக்கு. குச்சி எடுத்துட்டு வரட்டா, குச்சி எடுத்து வரட்டா தர்சன், குச்சி எடுத்து வந்து அடிக்கிட்டா. முழி பார்த்தீங்களா, டைப் டைப்பாக மாற்றி வருவது. விழுந்துடாத கீழே இறங்கு சொல்கிறேன். இருக்கிறது ரெண்டு எலும்பு வச்சுட்டு போடாத ஆட்டம் போட வேண்டியது. டான்ஸ் ஆடு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறமா சுண்ணாம்பு அப்புறமா இவங்களை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் விளையாட வைக்கணும். இங்கே வச்சு சமாளிக்க முடியாது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வேக்காடு தாங்க முடியாது.
அப்புறம் ஆத்துக்கு போகணும். ஆத்துக்கு.
என்னது மீண்டும் மீண்டும் ஆத்துக்கா? என்ன டெய்லி ஆத்துக்குங்கிறீங்க? வெறுத்தே போச்சு எனக்கு. நேற்று மட்டும் 4 மணி நேரம் ஆற்றுல ஆடி இருக்கிறோம், மறுபடியும் ஆத்துக்காமா. விழுந்துடாதீங்க. ஆராதனா தான் அக்கா, தர்சன் தான் தம்பி. ஆனால் தர்சன் தான் அண்ணனாட்ட பேசுறது, ஆராதனா தங்கச்சியாட்ட பேசுறது. வேற பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள், பாய்.
பாய்.
சாப்பிட்டு கோவில் சரி இது போய் கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு வரணும். இங்கே வச்சு சமாளிக்க முடியாது. 2 நாள் ஆற்று கூட்டிகிட்டு போய் சமாளிச்சிட்டோம். இன்னைக்கு அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டு அப்படி, அதனால கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் சமாளிக்கலாம்.
அப்பா ஒன்னும் வர.
இங்கே விளையாட மாட்டேங்கிறாங்க, சண்டை போட்டே இருக்கிறாங்க ஒரே ரூமுக்குள்ள. நாங்கள் போனால் குழந்தைங்க 2-3 பேர் வந்தால் விளையாடுவாங்களே என்னமோ. பாய் சொல்லுங்கள்.
பாய்.